என்னடி சொன்ன? இன்னொரு வார்த்தை நீ தப்பா பேசுன உன்னை கொலைய பண்ணிடுவேன். நீ பேசுறதெல்லாம் போனா போதுன்னு பொறுத்துட்டு போனா என்ன வேணாலும் பேசுவியா நீ? அண்ணின்றது அம்மா ஸ்தானம்ன்றது தெரியுமா உனக்கு? நீ என்ன சந்தேகப்படுறது உன் தாய சந்தேகப்படுறதுக்கு சமம். எந்த மகனும் சரி மகளும் சரி பெத்த அம்மாவை சந்தேகப்பட மாட்டாங்க. உன் அண்ணனுக்கு இன்னும் 1000 டாக்டர் வந்து ரிப்போர்ட் கொடுத்தாலும் அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. ஏன்னா எனக்கு தெரியும் இது உன் அண்ணனோட குழந்தைன்னு. இந்த குழந்தைய நான் பெத்து உன் அண்ணனோட ரத்தம்னு நிரூபிக்காம இந்த வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன். மீறி யாராவது என்ன வெளியே அனுப்புறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணீங்க நான் பொல்லாதவளாயிடுவேன். போ போ, எங்க அண்ணன் கிட்டே அம்மா கிட்டே சொல்லு போ. போடி. ஏய், கதவை சாத்திட்டு போ.
அண்ணன் தலையில கட்ட பாக்குற.
என்னடி சொன்ன?
அம்மா, நான் கிளம்புறேம்மா.
அமுதா, அவ என்ன சொன்னா?
நான் கிளம்புறேம்மா.
என்னடி அமுதா, என்ன இவ வந்தா ரெண்டு பேரும் என்ன பேசினாங்கன்னு சொல்லிட்டு போல, என்ன பேசினான்னு தெரியலையே. இப்படி பேய் எறிஞ்ச மாதிரி போறா, என்ன நடந்திருக்கும்?
அகல்யாவா? அப்படியா? என்னம்மா சொல்ற?
அவளுக்காக சண்டை போட்டாரு, அவங்க அண்ணன் வீட்டை விட்டு போயிடுங்கன்னாரு. நான் சும்மா இருப்பேனா? அதான் நேரா இங்க கூட்டிட்டு வந்துட்டேன்.
நல்ல வேலை பண்ணம்மா. மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, எல்லா விவரத்தையும் சொன்னா. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, கடைசி வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் ஆதரவா இருப்போம்.
நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன்.
ஆ சரி.
எங்க போறீங்க?
போகும்போது என்ன கேள்வி, எங்க போறேன்னு? Ahalya பார்க்கறதுக்காக போறேன்.
நேத்துக்கு அந்த பேச்சு பேசினாங்கல்ல, இப்ப எதுக்காக அங்க போறீங்க?
ஏன் போனா என்ன?
நமக்குன்னு ஒரு மரியாதை இல்லாத வீட்டுக்கு ஏன் போறீங்கன்னு கேக்குறேன்.
ஏதோ பிரச்சனை வந்ததுன்னு ஓடி வந்துட்டா மரியாதை இருக்குமா? நான் போய் என்னன்னு பார்த்து வந்துடுறேன்.
இங்க பாருங்க, நீங்க அங்க போக கூடாது.
நான் போவேன்.
பாத்தீங்களாப்பா, எப்பவுமே இப்படிதான் பண்றாரு.
போகட்டும் விடுமா, அங்க என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரட்டும்.
போயிட்டு மாமா, உங்க பொண்ணு கொஞ்சம் நல்ல புத்தி சொல்லுவீங்க.
ஆ
என்ன பண்ணீங்க? இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் அவர் போகட்டும்னு சொல்றீங்க?
ஏமா ஏன் முன்னாடியே அவரை போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுமா? அப்படியே சொல்றதா இருந்தாலும் அவர் மேலே இருக்கும்போதே சொல்லியிருக்கணும். தவறு எதை எதை எப்படி எப்படியெல்லாம் பேசணும்னு சில வரமுறையெல்லாம் இருக்கு. அதனால தான் நானே அவரை போங்கன்னு சொன்னேன். சில விஷயங்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து தாம்மா பிடிக்கணும்.
Excuse me sir.
Sorry, இது இருந்தாலும் அப்புறம் பேசலாம், போங்க.
என்ன சார் மூட் அவுட்டாக இருக்கீங்களா?
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், கிளம்புங்க.
சாரி சார், நீங்கள் எப்போவுமே இப்படி பேச மாட்டீங்களே, அதனால தான்
கௌதம், சொன்னா நீங்களா புரிஞ்சுக்க மாட்டீங்களா?
நான் போயிடுறேன் சார். ஆனால் உங்கள் ஃப்ரெண்டை பற்றி பேசணுன்னு தான் நான்.
ஏய், அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை இப்ப.
ஓகே சார், இந்த ஃபைல்லையாவது கையெழுத்து போட்டு.
போ, வெளியில போன்னு சொன்னா ஃபைலாம் மறுபடியும் மறுபடியும் பேசி என் உயிரை வாங்குறான். வெளிலப்படா.
சாரி சார். சார் இன்னைக்கு இவ்வளவு டென்ஷனாக இருக்கிறத பார்த்தா வீட்டில் மேட்ரு ஓப்பன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதான் இஞ்சி தின்ன. யார் டென்ஷன் ஆனாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் வாங்கிட்டு வந்த வாரம் அப்படி.
இல்லடா சிவா, என்னடா இப்படி பண்ணிட்ட? வீட்டுல 1008 பிரச்சனை இருக்கு, நீ பாட்டு உன் பொண்டாட்டி கூப்பிட்டானோன்னு போனா என்ன அர்த்தம்?
அதான் வந்துட்டான்ல, விடேண்டா. சிவா, எங்க உன் பொண்டாட்டிய காணோம்?
Ahalya எங்க?
எது கேக்குற?
விளக்கம் சொன்னாதான் சொல்லுவீங்களா?
பாருங்க எப்படி பேசுறான்னு. போடா, மேலதான் இருக்கா, போ போ. என்னமோ அக்கறையா நம்மள பாக்கதான் அவன் வந்தான்னு நினைச்சுக்கிட்டு வரவேத்தீங்களே, எனக்கு தெரியாத அவனை பத்தி?
சும்மா ராஜி.
எப்படிங்க சும்மா இருக்க முடியும்? பெத்த அம்மாவை தவிக்க விட்டுட்டு அந்த கேடு கட்டவதான் முக்கியம்னு போறால.
ஏய் நிறுத்து. நேத்து நடந்த கலவரத்துக்கு அவன் உங்க ரெண்டு பேரையும் சும்மா விட்டுட்டு போறான் பாரு, அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க.
நீ எதுக்கும் கவலைப்படாத அகல்யா. எந்த சுச்சுவேஷன்லையும் உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நான் இருக்கேன். உன் வாழ்க்கை இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன். அகல்யா, வெளி தோற்றத்தை வச்சும் ஒருத்தர் பேசுற பேச்சை வச்சும் நல்லவங்களா இல்ல கெட்டவங்களான்னு கணிக்க முடியல. கதிர்க்குள்ள இப்படி ஒரு சந்தேக பிசாசு ஒளிஞ்சிட்டு இருக்கோன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. திடீர்னு அவனுக்கு என்னாச்சு, ஏன் இந்த மாதிரிலாம் பண்றான், எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. யார் சமாதானம் சொன்னாலும் உன் மனசு ஆறாதுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். என்னால ஒண்ணு புரிஞ்சுக்க முடியுது அகல்யா. நான் தான் தப்பு பண்ணி தொலைச்சிட்டேன். என் சுயநலத்துக்காக நான் உன்னை பலி கொடுத்துட்டேன் அகல்யா. உன்னை நான் ஒரு அயோக்கியனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன் அகல்யா. அவனுக்குள்ள புகுந்துட்டு இருக்கிறது சந்தேகங்கிற பிசாசு. அது அவ்வளவு சீக்கிரம் அவனை விட்டு வெளியில வராது. நோயா இருந்தா டாக்டர் கிட்ட போய் குணப்படுத்திடலாம். ஆனா இது பேய், தானா தான் வெளியில போகணும். நிரந்தரமா ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை உனக்கு நான் தேடி கொடுத்துட்டேன் அகல்யா. இது எல்லாத்துக்கும் மூல காரணம் நான் தான்.
Ahalya, நான் பண்ண தப்புக்காக உன்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக மட்டும் நான் இங்க வரல. உன்னை இந்த அசிங்கத்துக்கு ஆளாக்குன கதிரை நான் சும்மா விட போறதில்ல. அவன் வாயாலேயே உன்னை உத்தமின்னு நான் ஒத்துக்க வைப்பேன்.
தயவு செஞ்சு இந்த விஷயத்துல நீ தலையிடாத. இது சம்பந்தமா இனிமே என்கிட்ட பேசவும் வராத. இதை எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
Ahalya,
இது எனக்கும் என் புருஷனுக்கு இடையில நடக்கிற தர்ம யுத்தம். இதுல நீ தலையிட வேண்டாம். எப்படி ஜெயிக்கணும்னு எனக்கு தெரியும். நம்ம நட்ப காரணம் காட்டி அவரை தப்பா பேசாத. என் புருஷன் தப்பானவர் இல்ல, தப்பான எண்ணம் தான் அவர் மனசுக்குள்ள நுழைஞ்சிருக்கு.
நீ Ahalya என்ன உன் விஷயத்துல தலையிட வேண்டான்னு சொல்ற?
என்ன நிரபராதின்னு நிரூபிக்க எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லை. அதை நான் தான் நிரூபிச்சாகணும். தயவு செஞ்சு நீ போயிடு.
நில்லுடா. இப்படி வந்த மாதிரியே போனா என்னடா அர்த்தம்? நாங்கெல்லாம் உனக்கு தேவையில்லையா?
தெரிஞ்சோ தெரியாமலையோ இந்த வீட்டை விட்டு நான் வெளியில போயிட்டேன். அது நல்லதுன்னு இப்ப நினைக்கிறேன்.
உன் கண்ணுக்கு நாங்கெல்லாம் கேவலம் ஆயிட்டுமா?
Ahalya ஒரு அப்பாவி, அநியாயத்துக்கு அவளை போய் சந்தேகப்படுறீங்களே. அவன் தான் மடையன்னா உங்களுக்கெல்லாம் எங்க போச்சு புத்தி?
அவன் பேச்சை கேட்டு அகல்யாக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்துருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் மனசாட்சிங்கிறதே இல்லையா? ச்சே!
டேடே, ரொம்ப பேசிக்கிட்டே போகாதடா. ஒண்ணுமே தெரியாம பழி போடுற அளவுக்கு நாங்க ஒண்ணும் மனுஷத்தன்மை இல்லாதவங்க இல்ல.
மனுஷத்தன்மையை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? யாரோ ஒரு டாக்டர் முட்டாள்தனமா வளர்னா அதை அப்படியே நம்பிடுவீங்களா? என் ஊர்ல வேற டாக்டரே இல்லையா? வேற ஏதாவது டாக்டர் கிட்ட விசாரிச்சீங்களா? இல்ல இல்ல. அப்புறம் எப்படி அவ்வளவு கான்பிடண்டா சொல்றீங்க? நீங்களும் சொல்லுவீங்க, அதை மடத்தனமா எல்லாரும் நம்பிடுவாங்க.
டேய், என்ன ஏன்டா இவங்களோட சேர்க்கிற? நான் ஒன்னும் கண்டதுக்கெல்லாம் பழி போடுற பாதகி இல்ல. அகல்யா கோயில இருக்க வேண்டிய தெய்வம்னு எனக்கு நல்லா தெரியும்டா. அந்த வாயிலா பூச்சி மேல இப்படி அபாண்டமா பழி சுமத்திட்டாங்களே நினைச்சுதான் நான் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்ப சொல்றேன் கேட்டுக்குங்க. என்னைக்கு அகல்யா மேல உங்களுக்கு இருக்கிற சந்தேகம் போகுதோ அன்னைக்கு தான் நான் மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வருவேன். முதல்ல உங்க மனசுல இருக்கிற அழுக்கெல்லாம் கழுவுங்க. உங்களெல்லாம் பாக்குறதுக்கே அருவருப்பா இருக்கு.
பாத்தீங்களா என்ன பேச்சு பேசிட்டு போறா? பெத்தவங்களை தவிர மீதி பேர் மேல நல்ல நம்பிக்கை வச்சிருக்கா உங்க மக. இவன் ஒருத்த போதுங்க நம்மள கேவலப்படுத்துறதுக்கு.
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல சிவா. நடந்த விஷயத்தை கேட்டு நானே ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். உனக்குள்ள அது எவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்திருக்கோன்னு எனக்கு புரியுது. வீட்டுக்கு கிளம்பு சிவா. அமைதியா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாலாவது உனக்கு ரிலீஃப் கிடைக்கும்.
என்னால ரெஸ்ட் எடுக்க முடியும்னு நீ நினைக்கிறியா மீரா?
முடியாதுதான், ஆனா என்ன பண்ணா நீ ரிலாக்ஸ் ஆவேன்னு எனக்கு தெரியல. அதான் அப்படி சொன்ன. எனக்கு நீ முக்கியம் சிவா. உன்னை இப்படி பார்க்கவே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. மனசுக்குள்ள நிறைய குழப்பங்களோட இருக்கிறது ரொம்ப தப்பு சிவா. உனக்கு ஏதாவது ஒண்ணுனா அதனால தாங்கிக்க முடியாது.
ஏன் மீரா இந்த அகல்யா எல்லாரோட சேர்ந்து என்னையும் அவாய்ட் பண்ணணும்? அவ எவ்வளவு பெரிய ப்ராப்ளத்துல மாட்டிட்டு இருக்காங்கிறது அவளுக்கு தெரியலையா? இல்ல இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் நான் தான் நினைச்சு என்னையும் சேர்த்து ஒதுக்குறாளா?
அடிப்படை காரணமா? என்ன சொல்ற நீ?
சந்தோஷமா சிறகடிச்சு பறந்துட்டு இருந்த அகல்யாவை நான் தானே எங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்.
உனக்கு தெரியாது மீரா, ஆரம்பத்துல அகல்யாக்கு இந்த கல்யாணத்துல பெருசா ஆர்வம் கிடையாது. நான் சொன்னேங்கிறதுக்காக தான் எங்க அண்ணன் அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா. காலேஜ் படிக்கும்போது வேலைக்கு போகணும், பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சாதிக்கணும்னு நிறைய லட்சியங்களோட இருந்தா. என் ஒருத்தன் வார்த்தைக்காக எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்த அகல்யா. எனக்கு தெரியாது மீரா, கதிர்க்குள்ள இவ்வளவு பெரிய மிருகம் ஒளிஞ்சிட்டு இருக்கோன்னு எனக்கு தெரியாது. எங்க எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கிற அம்மா அகல்யாவை மட்டும் கொடுமைப்படுத்துவாங்கன்னு எனக்கு தெரியாது. எல்லா விஷயங்கள்லயும் நடுநிலைமையோடு இருக்கிற எங்க அப்பா கூட அகல்யாவை சந்தேகப்படுவாருன்னு எனக்கு தெரியாது. தப்பு பண்ணிட்டேனே. என் ஒருத்தனை மட்டுமே நம்பி எங்க வீட்டுக்கு வந்த அகல்யாவோட வாழ்க்கையை நான் நாசப்படுத்திட்டேனே. ஐயோ, ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற ஒரு பந்தத்தை வச்சு அவ வாழ்க்கையை நான் சின்ன பின்னப்படுத்திட்டேனே. ஐயோ, நான் பாவம் பண்ணிட்டேனே மீரா. இதென்ன விடாத, நான் எங்க போனாலும் என்ன விடாத, என்ன துரத்துமே, நான் சாகுற வரைக்கும் என்ன விடாதே. நான் தப்பு பண்ணிட்டேனே. ஐயோ ஐயோ ஐயோ, தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே.
சிவா, சிவா, என்ன பண்ற நீ? வேண்டாம் சிவா, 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 அழாத சிவா, சிவா, அழாத சிவா, அழாத சிவா, அழாத ப்ளீஸ். ஏண்டா ஏன் முன்னாடி இப்படி எல்லாம் பிஹேவ் பண்ற? என்னால இதெல்லாம் தாங்கிக்க முடியாது. அழாத சிவா, நீ அழுதா எனக்கும் அழுக வந்துடும். ரிலாக்ஸ் ப்ளீஸ், எனக்காக சொன்ன கேளுடா.
இல்ல, என் மேலதான் தப்பு மீரா, என் மேலதான் தப்பு.
என்னதான் நீ பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் கதிரோட குணம் இப்படி மாறும்னு யார் எதிர்பார்த்தா? நீ வந்து ஆசைப்பட்டு ரம்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. ஆனா இப்போ நீ அவளோட சந்தோஷமாவா இருக்க?